Kiramathu parampariyam நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்று ஒம்பது பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி அன்று தேய்பிறை பஞ்சமி தினத்தன்று அன்று வாராகி அம்மனை எவ்வாறு வழிபட வேண்டும் என்பதை பற்றி நாம் இப்போது பார்க்கலாம். அந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி என்னோடய சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற ஒரு ஒரு வீடியோவும் உங்களுக்கு தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்கும். இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். பஞ்சமி தினத்தன்று வாராகி அம்மனை வழிபடுவதால் குடும்பத்தில் ஏற்படும் பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும் என்பது நம்பிக்கை. ஏனெனில் அன்னை பராசக்தியின் படைத்தளபதியாக வாராகி அம்மன் திகழ்வதால் போர்க்களத்தில் எதிரியை பந்தாடுவது போல் நமது பிரச்சனைகளையும் தீர்த்து வைப்பாள் என்பது நம்பிக்கை. சப்த கன்னியர்களில் ஒருவரான வாராகி தேவியை பஞ்சமி தினத்தன்று வழிபடுவதன் மூலமாக வாராகி அன்னை மகிழ்ந்து வேண்டும் வரங்களை அளிப்பதாக தேவி புராணம் கூறுகிறது. இன்று கார்த்திகை மாத தேய்பிறை பஞ்சமி அன்று வாராகி தேவியை விரதமிருந்து வழிபடும்போது உறவினர்கள் மற்றும் அருகில் இருப்பவர்களால் ஏற்படும் தொல்லைகள் நீங்கும். வழக்குகள் முடிவுக்கு வந்து வெற்றி வந்து சேரும். மகிஷாசுர மர்தினியின் குதிரை படை தலைவியாக போருக்கு சென்று வெற்றி வாகை சூடியவளாக இருப்பதால் புதிய செயலை தொடங்கும் போது வாராகியை வணங்கி செயல்பட வெற்றி கிடைக்கும். வாராகியை வணங்கி செல்வதால் வெற்றி கிடைக்கும் என்பதற்கு சிறந்த உதாரணமாக மாமன்னர் ராஜராஜ சோழனை கூறலாம். ராஜராஜ சோழன் எந்த போருக்கு சென்றாலும் வாராகி அன்னையை வணங்கியே செல்வாராம். அதனால் வாராகியை வணங்கும் போது பஞ்சமி தண்டநாதர், சங்கேத சமயேஸ்வரி, சமய சங்கேத வாராகி, போத்ரினி, சிவா வார்த்தாளி, மகாசேனா, ஆக்ஞா, சக்ரேஸ்வரி, அரிக்கினி என்ற பனிரெண்டு நாமங்களை கூறிட தடைப்பட்ட காரியங்கள் அனைத்தும் வெற்றியாகும். நீண்ட நாள் நோய்கள் குணமாகும். வாராகி காயத்ரி மந்திரம். ஓம் சியாமலாயை வித்மகே கலஹஸ்தாயை தீமகி தன்னோ வராகி பிரசோதயாத். வராகி அன்னையை தினமும் காயத்ரி மந்திரம் கூறி வழிபடுவதால் வெற்றி மேல் வெற்றி கிடைக்கும். பஞ்சமி அமாவாசை தினத்தன்று பிறந்தவர்கள் கண்டிப்பாக வாராகி காயத்ரி மந்திரத்தை வாழ்நாள் முழுவதும் முறைப்படி கூறிவர மந்திரங்களின் சக்தி முழுமையாக கிடைக்கும். பைரவரை வழிபாடு செய்வதற்கு எவ்வாறு தேய்பிறை அஷ்டமி உகந்ததாக கருதப்படுகிறதோ அதே போன்று தேய்பிறை பஞ்சமி தினம் வராகி தேவியை வழிபடுவதற்கு உகந்த நாளாகும். இந்நாளில் வராகி தேவிக்கு செந்நிற மலர்கள் அணிவித்து தேங்காயில் விளக்கேற்றி வழிபட தன்னம்பிக்கையும் தைரியமும் அதிகரிக்கும். வெள்ளை மொச்சை பருப்பை வேக வைத்து படையல் செய்வது மிகுந்த நன்மையை கொடுக்கும். தோல் நீக்காத உளுந்து வடை நைவேத்தியம் செய்வதால் தனவசியம் ஏற்படும். தொழில் விருத்தியாகும். வியாபாரம் செழிக்கும். வராகி அம்மனுக்கு பஞ்சமி அன்று தேங்காயில் விளக்கேற்றி வழிபட வேண்டியது நிறைவேறும் என்பதை நாம் இப்போது தெரிந்து கொண்டோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.